பயன்படுத்த இணைப்பு சாலை இல்லாத பட்சத்தில் குறிப்பிட்ட அப்பகுதி மக்கள் எவ்வாறு தேசிய நெடுஞ்சாலை பயன்படுத்துவது, எவ்வாறு கட்டணம் செலுத்துவது? உடனடியாக ஒகேனக்கல் வழி சோகத்தூர் மற்றும் கடகத்தூர் ITI அருகில் உள்ள இணைப்பு சாலையை ஏற்படுத்த வேண்டும். சுங்கச்சாவடி சுற்றி சுமார் 40 கிராமங்கள் பாலக்கோடு பேரூராட்சி மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்கள் வசிக்கும் விவசாயிகள், தினக்கூலிகள், வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் தேசிய நெடுஞ்சாலை பயன்படுத்தும் தூரம் சுமார் 100 மீட்டர் மட்டுமே. அதற்கு மாதந்தோறும் பாஸ் தொகையாக 340 ரூபாய் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாளையம்புதூர் சுங்கச்சாவடியில் 1 முதல் 10 கிலோமீட்டர் தொலைவில் வசிக்கும் மக்களின் வாகனங்களுக்கு மாதாந்திர பாஸ் தொகையாக 150 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. 11 கிலோமீட்டர் முதல் 20 கிலோமீட்டர் உள்ள தொலைவிற்கு மக்களிடம் 300 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. சரக்கு வாகனங்களுக்கு 15 ரூபாய் சிறப்பு கட்டணம் அளிக்கப்படுகிறது. ஆனால் கரகதள்ளி சுங்கச்சாவடியில் அனைவருக்கும் மாதாந்திர பாஸ் தொகையாக 340 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டது பலத்த எதிர்ப்புக்குரிய மக்கள் விரோத செயல்.